ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு முக்கிய கட்சிகளில் இருந்து ரெண்டு முன்னாள் தலைவர்கள் இப்பொழுது டிவிகேல இணைஞ்சிருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் கிடையாது, எல்லாம் சின்ன சின்ன பசங்களாக இருக்காங்க. இவங்களுக்கு எப்படி அரசியல் பற்றி தெரியும்? அதே போல் இவங்களை நம்பி ஓட்டு போட்டு எப்படி தமிழகத்தை ஒப்படைக்கிறதுன்னு எதிர்க்கட்சி தலைவர்கள் விமர்சனம் பண்ணிட்டும் இருக்காங்க. அதுவும் கரெக்டு தான். தாவேக்காக்கு எப்படி கொள்ள அடிச்சு மக்கள்கிட்ட இருந்து பணத்தை சேர்க்கணும்னு தெரியாது. ஸோ இப்படி அரசியல் தெரியாதவங்ககிட்ட நாட்டை ஒப்படைக்கணுமா வேணாமான்னு மக்கள் தாங்க முடிவு பண்ணணும். திமுக மற்றும் அதிமுக தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரியிலையும் கட்சியை வலுப்படுத்திட்டு இருக்காங்க. அதே போல் தாவேக்காவினரும் கட்சியை பலப்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில் பாண்டிச்சேரி மாநிலத்தோட முன்னாள் பிஜேபி எம்எல்ஏ சாமிநாதன் அவர்கள் தற்பொழுது தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. அதை தொடர்ந்து காரைக்கால் முன்னாள் அதிமுக அசனா அவர்களும் தாவேக்கால இணைஞ்சிருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. தாவேக்கால இணைஞ்ச முன்னாள் அமைச்சர்கள் ரெண்டு பேருமே தவெக பொதுச் செயலாளர் ஆனந்தின் நெருங்கிய நண்பர்கள் எனவும் சொல்லப்படுது.